Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. எல்லாருமே இந்த பெயர்ச்சியை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சியா இருக்குங்க. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் பாருங்க, ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு முக்கியமான கிரகமா இருக்கும். நம்முடைய ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகமே ராகு பகவான் தான், ராகு கேது தான். எல்லா கிரகமும் பாருங்க முன்னோக்கி செல்லும், இந்த கிரகம் மட்டும் பின்னோக்கி நகர்ந்து செல்லும். அப்படிப்பட்ட அந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் வர்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறார் இந்த கேது பகவான். அப்ப எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான். ஒண்ணு இல்லைங்க, ராகுங்கிறது நான் ஷார்ட்டா சொல்றேன். ராகு பகவான் ஒரு மனிதனுக்கு பெரிய லெவல்ல ஒரு பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான் தான். பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டு டக்குன்னு கீழே இறக்குறது இந்த ராகு பகவான் தான். நல்லா பாத்துக்கோங்க. கேது பகவான் அப்படி இல்லை, ஒரு மனிதனுக்கு துன்பத்தை கொடுத்து அப்புறம் இன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது பகவான் தான். அப்ப அந்த ராகு கேது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் நல்லா இருக்கணும், பலமா இருக்கணும். இப்ப ராகு கேதை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார மட்டும் பாருங்க. ஏன்னா ஒரு மனிதன் ஜாதகத்துல காலசர்ப தோஷம், கலத்தர தோஷம், இது எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் இந்த ராகு கேது தான். அப்ப இந்த ராகு கேது ஒவ்வொரு மனித ஜாதகத்தையும் நல்லா பலமா இருக்கணும். சனி பகவானும் ராகு கேது பகவானும் இது வந்தாவே எல்லாருமே அலர்ட் ஆயிருவாங்க. எல்லாருமே ஜாதக நோட்டு அதை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அந்த பயிற்சி வருது. இப்ப கவனமா பாருங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க துலாம் ராசி. எப்போதுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பர்கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. துலா ராசிகிட்ட பிடிச்ச விஷயமே தான். ஒரு விஷயம் நினைக்கிறாங்கன்னா அந்த விஷயத்தை கண்டிப்பா முடிக்கணுங்கிற எண்ணங்கள் மைண்ட் தாட்ல அதிகமா இருக்கும். துலா ராசியை பொறுத்தவரை பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க துலா ராசிக்காரங்க. இவங்களை மாதிரி யாரும் யோசிக்க முடியாது துலா ராசியை பொறுத்தவரை. தன்மானம் தன்னம்பிக்கையான குணம் அதிகமா இருக்கும் துலா ராசியை பொறுத்தவரை. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையிற குணம் அதிகமா இருக்கும் துலா ராசிக்கிட்ட. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார். எல்லாருமே இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்தா டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க.
பழமொழி சொல்லுவாங்களா, ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார். ஏன்னா அந்த கிரகத்துக்கு உருவமே கிடையாது. எல்லா கிரகமும் முன்னோக்கி தான் நகர்ந்து போவாங்க. இந்த ராகு கேது மட்டும் தான் பின்னோக்கி நகர்ந்து வருவாங்க. அப்ப ஜாதகத்துல ராகு கேது நல்ல ஒரு பலமா இருக்கும். நம்மளுடைய ஜாதகத்தை எடுத்தவொடனே ஜாதகத்தை பார்ப்பாங்க, ராகு கேது எங்க இருக்குது. ஏன்னா எல்லா தோஷ மனிதனுடைய ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகமே ராகு கேது தாங்க. இந்த ராகு கேதை வச்சே நிறைய பேர் பலன் சொல்லுவாங்க. ராகுங்கிறது யாரு? நம்முடைய தாத்தா. கேதுங்கிறது என்ன? அம்மாவுடைய அப்பா. ராகுங்கிறது அப்பாவுடைய அப்பா, கேதுங்கிறது அம்மாவுடைய அப்பா. அப்ப அந்த ராகு கேது ஒரு முக்கியமான கிரகம், நிழல் கிரகம். அந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்கிறாங்க. சூரியனே கிரகணம் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் எதுனா ராகு கேது தான். ராகு பகவான் தலைப்பகுதியை குறிக்கும், கேது பகவான் வாலு பகுதியை குறிக்கும். அப்ப இந்த ராகு கேது தான் ஒரு மனிதனை முக்கியமா அந்த தசாபுத்தி வந்தா ஒரு சில ராகுங்கிறது ஒரு மனிதனை பெரிய ஆள் ஆக்குறதே ராகா இருக்கும். அதே அளவுக்கு ஒரு மனிதனை கீழே கொண்டாடுறதும் இந்த ராகா இருக்கும். நல்லா பாத்துக்கோங்க. ஒரு மனிதனை கொடுத்துட்டு கெடுக்கிறது ராகு. கேது பகவான் ஒரு மனிதனை கெடுத்துட்டு கொடுக்கறது கேது. அதனாலதான் இந்த ஜாதகத்துல எடுத்தோன்னே அந்த ராகு கேது எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் ராகு கேது நல்லா இருந்துட்டா போதும் ஜாதகத்துல. நான் ராகு கேது பத்தி நம்ம பேசுறோம்னா தயவு செய்து துளாராசிக்கிறாங்க உங்க ஜாதகத்துல எத்தனை என்ன பொசிஷன்ல ராகு கேது இருக்குன்னு பாருங்க. நல்லதா இருந்தா இங்க நல்ல பலன். நம்ம பார்த்துக்கிட்டு பலனை கரெக்டா எடுங்க. ஏன்னா இந்த ராகு கேது ஒரு முக்கியமான கிரகம். இதனால வரைக்கும் ராகு கேது உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருந்தாரு? 6ஆம் இடத்துல இருந்தார் ராகு. 12ஆம் பாவத்துல இருந்தார் கேது. இப்ப ரிவர்ஸ்ல அப்படியே 11ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். எங்கே? சிம்மத்துக்கு, கன்னி ராசில இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மீன ராசில இருந்து கும்ப ராசிக்கு இவர் ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறார். எல்லா கிரகமும் முன்னோக்கி தான் போகும், இவர் மட்டும்தான் பின்னோக்கி வருவார். அப்ப பாருங்க, 5ஆம் பாவத்துல ராகு பகவானும் 11ஆம் பாவத்துல கேது பகவானும் நல்லதா கெட்டதா? 5ல ராகு இருந்தா ரொம்ப ஆசை வருங்க. உங்க மனசுல ஏதோ ஒரு ஆசை இருக்குது, அந்த ஆசை நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதான் துளாராசிக்கு முதல் பலனை நான் சொல்றேன். ராகால் உங்களுக்கு கெட்ட பலன் கிடையாது. கேதால் சொன்னல, கேது உங்களுக்கு கெடுத்தாரா? நான் சொன்னல, கேது போல் கெடுக்க மாட்டாருன்னு. கெடுத்து தான் கேது கொடுப்பாருன்னு. இப்ப உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்கிறார். அப்ப இந்த ராகு கேதுவால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கவே இருக்காது துளாராசியை பொறுத்தவரை. விதி ஜாதகம் சரி இல்லைன்னா அங்க சரி இல்லை. விதி ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப துளாராசிக்கு எல்லாமே டாப்பா வரும். எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வளர்ச்சியை பார்ப்பாங்க அந்த ராகு கேது பயிற்சியால் பார்த்துக்கோங்க. கண்டிப்பா துளாராசி பெரிய லெவலில் கண்டிப்பா உங்க மனசுக்குள்ள ஆசை இருக்கும். அந்த ஆசையை மட்டும் விட்டுறாதீங்க. அந்த ஆசை நடக்குமான்னு சொல்லி நடக்குமா நடக்காதுன்னு ஒரு மனக்குழப்பத்து போகாதீங்க. கண்டிப்பா அந்த ஆசை உங்களுக்கு நடக்கும். இந்த வருஷத்துல வரக்கூடிய ராகு கேது பயிற்சி 18ஆம் தேதிக்கு அப்புறம் மே மாசம் கரெக்டா நீங்க எதுலையுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இடம் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், நண்பர்கள் எதிரியா மாறினா, பொருளாதாரத்துல வருமானத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, தொழில் சார்ந்த விஷயத்துல பெருசா தொழில ஏமாற்றத்தை பார்த்தீங்க. இது மாதிரி நிறைய விஷயம் துளாராசிக்காரா பார்த்துட்டாங்க. ஒரு நிம்மதி இல்லைங்க. நான் பேச்சை கொடுத்து மாட்டிக்கிட்டேங்க. என்ன பேச தெரியாம பேசிட்டேன், ஆனா மாட்டிக்கிட்டேங்க. ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாகிட்டேங்க. என்னுடைய நண்பர்கள் விரோதியா மாறிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு பாருங்க உடல் உபாதை. ரீசெண்டா 2 மாசத்துல எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போனீங்க? வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, செரிமான பிரச்சனை இருக்குது. எனக்கு இது மாதிரி நிறைய தடையில கொடுத்தாரு. என்னுடைய அப்பா அம்மாவுக்கு உடல் உபாதை இருந்துச்சு. இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட். அதாவது இந்த துளாராசிக்காரன் படிக்கக்கூடிய மாணவ மொழி படிப்பு, நல்ல படிப்பு சார்ந்த விஷயம் எது அதிகமா வரல, எதிர்பார்த்த மதிப்பெண் எடுப்பாரா என்னன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிற குழப்பத்துக்கு நிறைய பேர் இருக்கீங்க. ஏன்னா இங்க சுக்கிரன் ஒரு 2 மாசமா வக்ரமா இருந்தார். உச்சத்துல இருக்கான்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க அவர் உச்சத்துல இல்ல, வக்ரமா இருந்தா. இப்பதான் அவர் வக்ர நிவர்த்தி. ஆனா இனிமேல் தான் டைம் நல்லா இருக்கு. எந்த கிரகமுமே இப்ப வக்ரத்துல இல்லை, எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த ராகு கேதும் உங்களுக்கு பலமாயிருச்சு, குரு பகவானும் பலமாயிட்டார். அப்ப எப்படி சொல்லணும் துளாராசிக்கு? ஐயோ கெட்ட பலனே சொல்லக்கூடாது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி இல்லைன்னா கண்டிப்பா கெட்ட பலன் நடந்தே தீரும். நான் இதுக்கு மாற்றுக்கிறது சொல்லவே மாட்டேன். ஏன்னா தசாபுத்தி உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் பேசணும், நல்லா பாத்துக்குங்க. அதனாலதான் எல்லா வீடியோ நம்ம என்ன சொல்லுவோம், பொது பலன் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் சொல்ல காரணம் 100க்கு 80% உங்க விதி ஜாதகம், 20% நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன். எல்லாரும் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு எடுங்க பலனை, கரெக்டா வரும். இது நாள் நடந்த பிரச்சனையை விட்டுருங்க, இனிமேல் நம்ம எப்படி பயணிக்கணும் அதை நோக்கி போயிட்டே இருங்க. சூப்பரா இருக்கு கிரகமைப்பு. நான் கண்டிப்பாக முதல் பலனை என்ன சொல்லுவோம் தெரியுமா நம்ம? அதாவது இந்த துளராசியை பொறுத்தவரை வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை குத்தியும் நல்ல வேலையா, சூப்பர் வேலையா, ப்ரொமோஷனான வேலையா கிடைக்கும். கடன் பிரச்சனையை கொஞ்சமாச்சு இப்ப அடைப்பீங்க. ரொம்ப தலைக்கு மேல கடன் இருக்குங்க, என்னால பேஸ் பண்ணுவேன்னா எனக்கே தெரியல, நான் எப்படி, நான் ஏதோ ஒரு தெய்வம் தான் எனக்கு உதவணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, இப்ப குரு வந்து உங்களுக்கு உதவிட்டு போயிடுவாரு. அப்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை இது இருக்காது. வழக்கு பிரச்சனை எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், நீங்க இடமா அலைவீங்க, பூர்வீக சொத்தா அலைவீங்க, இதுல எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். எனக்கு ரொம்ப நாள் இந்த இடத்த விற்க முடியல, நான் வழக்கா போயிட்டு இருக்கு, ஒரே ஒரு சின்ன வேலை தான், ஒரு சின்ன கையெழுத்து தான் போட்டா இடத்த வித்துருப்பீங்க, கண்டிப்பா விற்பாங்க. சொந்தமா எனக்கு வீடு வாங்குவோன்னா நான் வாங்க மாட்டேன், நான் கண்டிப்பா வாங்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. வீடு, இடம், பூமி இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். உங்கள்கிட்ட காசு பணமே இருக்காதுங்க. ஆனா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணம் வரும். ஏன்னா ஒரு ராசியை குரு பார்க்கிறார், 5ஆம் இடத்துல ராகு இருக்கார், அரசியல் சப்போர்ட் சூப்பரா இருக்கும். அப்ப நிறைய பேருக்கு வீடு வாங்கக்கூடிய, இடம் வாங்கக்கூடிய, வேலை உத்தியோகத்தை நல்லா அனுகூலம், வெளிநாட்டை வேலை பார்க்கணும், வேலை கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறலாம். துலா ராசிக்கு நான் கெட்டதை சொல்றதுக்கு இப்ப வரல.
வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், வேலை உத்தியோகம் சேஞ்ச் பண்ணலாம், நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பா. அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர் இனிமேல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து சூப்பரா தூக்கி வச்சு அடிங்க, சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க தைரியமா இறங்குங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் போனாலும் சனி உங்களுக்கு கெடுக்க மாட்டார். ஏன்னா சனி பகவான் உங்க ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப கெடுக்க மாட்டார், நல்லா இல்லைன்னா கெடுப்பார். ஏன்னா உங்க ராசியில ஒரு உச்சமாவார், அதனாலதான் இங்க கெடுக்க மாட்டாங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம். அப்ப தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. மெயினா இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு சார்ந்த ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, கலப்பட சம்பந்தப்பட்ட துறை, பெட்ரோலிய துறை, இதெல்லாம் சூப்பரா இருக்குங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே நல்ல ஒரு பட்டை கிளப்புவாங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். 100க்கு 100% எழுதி கொடுக்கலாம். 5ல ராகு, 11ல கேது. கேது கெடுத்துட்டு இப்ப லாபத்தை கொடுத்து லாட்ரி யோகமா அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். வெளிநாட்டுல உள்ளவங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா எடுங்க, சூப்பரா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகத்தை எடுங்க, கரெக்டா இருக்கும், மாறாது. ஏன்னா டைமிங் அப்படி சூப்பரா இருக்கு. துளாராசியை பொறுத்தவரை எல்லா கிரக கோளுமே துளாராசியை பேசும், நின்னு பேசும். அதுக்கான நேரம் இருக்குது, நம்ம அதை ஏற்படுத்திக்கணும். நம்ம தோத்துட்டோம், இனிமே வாழ்க்கையில எந்திரிக்க மாட்டோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு மட்டும் போயிடாதீங்க. இனிமே நம்ம வாழ போறோம், வாழ்ந்து காட்ட போறோம்னு சொல்லி சொல்லி காட்டுங்க. துளாராசி உங்கள்ட்ட உள்ள மைண்டை கொண்டாங்க. ஏன்னா பயங்கரமான ஒரு ஷார்ப்பான மைண்டு உங்கள்ட்ட இருக்குது. ஒரு லட்சியத்தை வச்சு கரெக்டா அந்த லட்சியத்தை நோக்கி மேல ஏற பாருங்க, இறங்காதீங்க, ஏறிடணும். படி ஏறிட்டா மேல ஸ்டெப் ஸ்டெப்பா போயிட்டே இருக்கணும். அதுக்கான நேரம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு, பாத்துக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா கைக்குடி வரும், கவலைப்படாதீங்க. இப்ப எழுதுங்க அரசாங்க எக்ஸாம் மாணவ மாணவிலாம் நல்லா மார்க் எடுப்பீங்க. எந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிக்கலாம். அதே மாதிரி அரசாங்க எக்ஸாம் எழுதினாலும் அரசாங்க வேலை நிறைய பேருக்கு சாதகமா அமையலாம், பாத்துக்குங்க. எல்லா வழக்குலையும் நீங்க ஜெயிப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு பாருங்க. உடல் உபாதை மருத்துவ செலவுமே கிடையாது, கவலையப்படாதீங்க. நல்ல நேரம் பிறந்தாச்சு, நல்ல வாழ்க்கையை ஆரம்பிச்சாச்சு, நல்ல நேரத்தை நோக்கி போயிட்டே இருங்க துளாராசிக்காரன். இப்ப நட்சத்திர பலன்குள்ள போவோம். அதனுடைய முதல் நட்சத்திரம் சூப்பரான நட்சத்திரம். என்ன நட்சத்திரம்? சித்திர நட்சத்திரம். 3 மாசமா படாத பாடு சித்திர நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வாழ்க்கையில எதுவுமே ஒரு நல்ல நிம்மதியை பார்க்க முடியல, என்ன பண்றேன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லி ஒரு மனக்குழப்பத்துக்கு போய் ஒரு தடுமாற்றத்துக்கு போய் என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போய் ஒரு கரெக்டா ஒரு விஷயத்துல இறங்க முடியும்னு சொல்லி ஒரு தடுமாற்றத்துக்கு போயிட்டீங்க. இனிமே தடுமாறாதீங்க. தடுமாறாம கரெக்டா நிதானமா நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணி வெற்றியை நோக்கி போங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். படிப்பு கல்வியில நல்லா மார்க் எடுப்பீங்க. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்குது, பாத்துக்கோங்க.
தைரியத்தை விடாம கண்டிப்பா இனிமேல் எதிர்த்து நின்று ஜெயிக்கணுங்கிற மைண்டுக்கு வாங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். சித்தின சில பிறந்தவங்க. அடுத்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமான சிந்தனை இருக்கும். மைண்ட்ல ஏதாச்சும் ஒரு விஷயம் பெருசா தான் நம்ம சாதிக்கணுங்கிற எண்ணம் வரும். லைட்டானா யோசிக்க மாட்டீங்க. உங்களுடைய யோசனைனா யாருக்குமே புரியாது, அந்த அளவுக்கு யோசிப்பீங்க. தனிமையை விரும்புவீங்க, தன்மானத்தை பார்ப்பீங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் சரி, சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மனசுக்குள்ள ஆசை உள்ள விஷயம் நடக்க போகுது. அது என்ன வேணா இருக்கலாம், இடமா இருக்கலாம், வீடா இருக்கலாம், நகையா இருக்கலாம், பணமா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம். இது எல்லாமே கைக்கூடி வரும். ஏன்னா அஞ்சுல ராகு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அள்ளி எடுக்க ரெடியா இருங்க இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. டைமிங் பக்கவா இருக்கு. வேலை மாற்றம் மாறிதான் ஆகணும், தொழில் மாற்றம் மாறி பண்ணிதான் ஆகணும். இது எல்லாமே சூப்பர் அமையும், பாத்துக்கோங்க. நல்ல நேரம் வந்துருச்சு, கரெக்டா ஷார்ப்பா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதீனத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். விட்டு கொடுத்து போனா கெட்டு போக மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா விசாகனத்துல பிறந்தவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டீங்க. வருமான ரீதியாக, கடன் பிரச்சனையாக, பகை பிரச்சனையாக, எதிரி பிரச்சனையாக ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன என் லைஃப்ல என்னதான் இதுக்கு மேல நான் எவ்வளவு துன்பத்தை பார்ப்பேன் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. இனிமே துன்பமே வராது. வாழ்க்கையை நல்லா வசந்த காலமா மாத்துங்க. உங்க கையில இருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் உங்க வாழ்க்கையை மாத்தும். தைரியத்தை விடாதீங்க. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரணும். எப்படிப்பட்ட எதிரியா தான் ஜெயிக்கக்கூடிய மைண்ட் செட்டுக்குள்ள வாங்க. ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட வேலை, படிப்பு கல்வியிலலாம் ஒரு எதிர்பார்த்த மதிப்பெண் அதிகமா கிடைக்கும். அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க விஷயம், எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அப்ப டைமிங் இப்படி பக்கவா இருக்கு. வரக்கூடிய துளராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியால் மிகப்பெரிய ஒரு திடீர் ராஜயோகத்தை பார்க்கும் பெயர்ச்சியாகவே அமைகிறது.